பதிவு பெற்ற முத்திரையை அந்த பாக்கெட்டில் பொதித்து முதல் முதலாக உலகத்திலேயே வெளியிடுகின்ற விழா. உலகத்திலே முதல் முதலாக Manapparai Murukku.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. ஊரு பேரை சொன்னாலே அந்த ஸ்பெஷாலிட்டி தான் ஞாபகத்துக்கு வரும். இப்போ மதுரைனா மணக்கிற மல்லிகையும், திருநெல்வேலினா இனிக்கிற அல்வாவும் தான் எல்லோருக்கும் ஞாபகம் வரும். அந்த லிஸ்ட்ல மணப்பாறை மொறு மொறு முறுக்கு எப்பவுமே ஃபேமஸ் தான். இப்படி ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கிற தனித்துவம் வாய்ந்த பொருளை கண்டுபிடிச்சு இந்திய அரசாங்கம் அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. அதுதான் புவிசார் குறியீடு. ஒரு குறிப்பிட்ட புவியியல் சார்ந்த இடத்துல கிடைக்கிற தனித்தன்மை வாய்ந்த பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுக்கிறது வழக்கம். இந்த குறியீடு அந்த பொருட்களோட பாரம்பரிய உற்பத்தி முறை மற்றும் தரத்தை உறுதிப்படுத்தும். இந்தியால முதன் முதலா 2005ம் வருஷம் டார்ஜிலிங் தேயிலைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுச்சு. தமிழ்நாட்டுல முதன் முதலா புவிசார் குறியீடு வாங்கினது நம்ம காஞ்சிபுரம் பட்டு தான். 2005ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியாவுல சுமார் 700 பொருட்களுக்கும், அதுல குறிப்பா தமிழ்நாட்டுல சுமார் 69 பொருட்களுக்கும் புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு. புவிசார் குறியீடு கொடுக்கறதால ஒரு தனிப்பட்ட பொருளுக்கு அங்கீகாரம் கிடைக்குது. புவிசார் குறியீடு இருக்கிற பொருட்களுக்கு சர்வதேச சந்தையில நல்ல மதிப்பு உண்டு. இதனால உற்பத்தியும் வருமானமும் அதிகமாகும். நம்ம Trichy Manapparai முறுக்குக்கு 2023ம் வருஷம் புவிசார் குறியீடு கிடைச்சது. ஒரு பொருளுக்கு புவிசார் குறியீடு வழங்குறது தொழிலாளிங்களுக்கு வியாபாரம் செய்ய ரொம்பவே உதவும். ஆனா இதுல இருக்கிற பிரச்சனை என்னன்னா, ஏகப்பட்ட போலி விற்பனையாளருங்க புவிசார் குறியீட்டை தப்பா பயன்படுத்துறாங்க. இது சட்டப்படி தப்பு. ஆனாலும் வணிக ரீதியா போட்டி போட்டு அவங்க பொருளை விற்கிறாங்க. அதை தடுக்கிற விதமா இன்னைக்கு Tanjavur ல மணப்பாறை முறுக்குக்கான தனி லோகோ வெளியிடப்பட்டிருக்கு.
மணப்பாறை முறுக்கிற்கு புவிசார் குறியீடு அங்கீகாரம் கேட்டு 2023இல் அதற்கு அங்கீகாரம் கிடைத்தது. அங்கீகாரம் கிடைத்த பிறகு இன்றைய தினம் அதனை எக்ஸிகியூஷன் நடைமுறைப்படுத்துகின்ற விழா இன்று Tanjavur இலே நடைபெறுகிறது. இன்றைய தினம் சான்றிதழ் மற்றும் லோகோவினை குறிப்பிட்ட சங்கத்திடம் ஒப்படைத்திருக்கிறது. Manapparai Murukku என்பது 100 ஆண்டு பழமையான வரலாற்றை கொண்டது. இதற்கென்று தனிச்சுவை உடையது. இதற்கென்று தனி செய்முறை உண்டு. இதில் பயன்படுத்துகின்ற ரா மெட்டீரியல்கள் அரிசி, நெய் மொத்தம் சுத்தமானவை, தூய்மையானவை. தீபாவளிக்கு என்று இதற்கென்று அலைமோதுகின்ற கூட்டம் லட்சக்கணக்கான மக்கள்கள். அது மட்டுமல்ல, 50 ஆண்டுகளாக அந்த ஊர் வழியாக செல்கின்ற ரயில், பஸ், எல்லா அனைத்து வாகனங்களும் அந்த ஊரிலே நிறுத்தி இந்த மணப்பாறை முறுக்கை வாங்கி செல்கின்ற பாரம்பரியமான காலங்கள் 50 ஆண்டுகளை தொடர்ந்து தொன்று தொட்டு வருகிறது. அதை பாதுகாக்கின்ற பொருட்டுதான் இன்றைய தினம் புவிசார் குறியீடு லோகோவினை அந்த பாக்கெட்டில் அச்சிட்டு இன்று வெளியிட்டிருக்கிறோம். இந்தியாவிலே 700 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் 69 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கிடைத்துள்ளது. Tanjavur மாவட்டத்தில் 11 பொருட்களுக்கு கிடைத்துள்ளது. இன்னும் 6 பொருட்களுக்கு குறிப்பிட்ட ஒரு குறுகிய காலத்திலே கிடைத்துவிடும். தமிழ்நாட்டிலே தீபாவளி உலகமுள்ளம் தீபாவளி கொண்டாடினாலும் சிவகாசி பட்டாசு, சிவகாசி தீப்பெட்டி ஆகிய 2 பொருட்களுக்கும் புவிசார் குறியீடு விரைவிலே கிடைத்துவிடும். Tanjavur மாவட்டத்தில் சீரக சம்பா அரிசி, Tanjavur கட்கிளாஸ், திருவாடுதுறை சீவாளி உள்பட 5 பொருட்களுக்கு விரைவிலே புவிசார் குறியீடு கிடைத்துவிடும்.
நம்ம ஊர்ல ஒரு பொருள் ஸ்பெஷல்னா அது நமக்கே பெருமைதான். பாரம்பரியமும் தனித்துவமும் இருக்கிற எத்தனையோ பொருள் முறையா அங்கீகாரம் இல்லாம அந்த தொழிலே அழிஞ்சு போயிடுது. அப்படி இல்லாம ஈரோடு மஞ்சள், சேலம் மாம்பழம், முத்துப்பேட்டை சுங்கட்டி மீன், Tanjavur பொம்மை, சுவாமிமலை வெண்கல சிலைன்னு ஏகப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட பொருள் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கு. நம்ம ஊரு நம்ம பெருமைன்னு கம்பளி போர்வையில ஆரம்பிச்சு கைத்தறி பொருள் வர எல்லாமே இங்க இருக்கு. கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்ளுவோம்னு அன்று பாரதியார் சொன்ன தத்துவம். உண்மையான பொருட்களை தரமா தயாரிச்சு உலகத்துக்கு கொடுக்க வேண்டியது நம்ம கடமை.